சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டித்து போதைப் பொருள் கடுமையான புழக்கத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இந்த கைப்பற்றப்பட்டது அதை திமுக நிர்வாகி இன்றைக்கு அவர் மேல் வழக்கு தொடுக்கப்பட்டு திமுகவில் நீக்கப்பட்டிருக்கிறார் அதை கண்டித்து எங்களது பொதுச்செயலாளர் எடப்பாடி ராணை தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்தது கோவை மாவட்டத்தில் கலெக்டர் அவர்களுக்கு முன்பாக செஞ்சு சங்கத்திலே மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் மகளிர் அணி தலைமையிலே எங்களது அணி வாசனை அறிவை தம்பி எல்லாம் சேர்ந்து சிறப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் இதில் நாங்கள் எல்லாம் மாவட்ட கலாச்சாரம் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டோம் பொதுமக்களும் கழகத்தோடரும் திரளான முறையில் கலந்து கலந்து கொண்டார்கள் எங்களது எதிர்கட்சி தலைவர் எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியவர்கள் சட்டமன்றத்தில் காவல்துறை மாநிலத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசினார் இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டும் போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அப்பொழுது நடவடிக்கை எடுத்து தடுத்திருந்தால் இது அப்பவே பிடிச்சி இன்னும் வந்து மாணவர்கள் கெட்டு போவதற்கு எடுத்திருக்கிறது ஆனால் இந்த கிருப்புகள் சூழ்நிலையில் மிக மோசமான சூழ்நிலையில் இன்னைக்கு பிடிக்கப்பட்ட டெய்லி பிடிக்கிறாங்க மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி முந்நூறு கோடி நாலு கோடி என்று மிகப்பெரிய அளவில் இருக்குது இன்னைக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது இந்தியாவெல்லாம் பரவி இருக்குது யார் குற்றவாளியின் என்று தமிழ்நாட்டுக்கு ஆகவே எங்களது பொதுச்செய செயலாளர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கும் பொழுது அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சரியாக இருந்தது போதை போல் கட்டுப்படுத்தப்பட்டது அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிறப்பான ஆட்சி இருக்குது இன்றைக்கு திமுக ஆட்சி என்பது மோசமான சூழ்நிலை இருக்குது உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த திமுக அரசு உடனடியாக அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த மூன்று வருடங்களாக எந்த திட்டமே திமுக இந்த எடப்பாடியில் எப்போது முதலமைச்சராக வருவார் என்று எங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் நாடாளுமன்றத்திலும் அவருடைய தலைமையிலே இன்றைக்கி கூட்டணி நாற்பது மேலும் குறிப்பாக இந்த போதைப் பொருளை உடனடியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அண்ணா டீமுக்கு ஆர்ப்பாட்டம் எங்கள் பொதுச்செயர் எடப்பாடியார் ஆணையின்படி ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை தமிழ்நாட்டுடைய பிரச்சனை தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பிரச்சனையை தட்டி கேட்கக்கூடிய ஒரே இயக்கமாக அண்ணா டீமுக்கு மட்டும்தான் இருக்கிறது ஆக கண்டிப்பாக உடனடியாக நடவடிக்கை திமுக அருந்து எடுக்க வேண்டும் முறையோட ஓட்டு செல்லாத ஓட்டுன்னு சொல்லி اشتركوا في